Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து very good morning to all. இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷ்க்கு காலையில் வந்து உட்காந்துட்டு இருப்பீங்க காஃபி கப்போட. ஸோ நம்மளும் நிறைய தெரிஞ்சுக்கணும்ல விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு லைனப்பில் தான் இன்றைக்கி நம்ம காஃபி வித் ஹரிஷ்ல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஜாகிரஃபி ரிலேட்டடாக சில விஷயங்களையும் பாலிட்டி ரிலேட்டடாக சில விஷயங்களையும் தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். ஒர்க் அவுட் அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் எழுந்து நானும் சார் கையை அசைச்சேன் காலை அசைச்சேன் போய் கிரவுண்டில் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் ஒர்க் அவுட் இல்லை. ஸோ நீங்கள் படிப்பில் என்ன அந்த கிரவுண்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்களா புக்கில் போயிட்டு, ஸோ அதில் என்ன பண்ணியிருக்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் சொல்கிறேன், ஒரு ஒரு லெசனுமே நீ படிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை வந்து ஒரு மைண்ட் மேப் மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் மாதிரியோ அது முன்னாடி வந்து நீ ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோ. ஏன்னா நாளை பின்ன நீ லெசனை வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் நீ ஒரு ஸ்கெச் பண்ணி ஹைலைட் பண்ணி அது ஒரு முன்னாடி ஒரு பேப்பரில் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறதாகட்டும், இல்லை அதில் உனக்கு எதனா டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி ஒரு ஓவர் வியூவாக முன்னாடி எழுதி வச்சுக்கிறதாகட்டும், அது உனக்கு கோ த்ரூ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேகமாக வந்து என்ன பண்ணுவேன், கடந்து போயிடுவேன். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுன்னு சும்மா உட்காந்து வாசிச்சதையே வாசிச்சதையே வாசிச்சுட்டு இருந்தேன்னா பொழுதும் போயிடும், நேரமும் போயிடும், நேரமும் விரயமாகும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் கொஞ்சம் யோசிச்சு சாமர்த்தியமாக புழைச்சிக்கிற வழியை பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் வரலாம். ஓகேவா? சரி, இப்போ நம்மளுடைய காஃபி வித் ஹரிஷ்ல இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சில தொழிலகங்களின் பெயர்கள், அவை இடம்பெற்றுள்ள இடம் மற்றும் மாநிலம். ஓகேவா? எந்த மாநிலத்தில் எந்த இடத்துல அது லொக்கேட் ஆயிருக்கு, மேலும் அவை நிறுவப்பட்ட ஆண்டுகள். ஸோ நிறுவப்பட்ட ஆண்டுகள் வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம ரேண்டமாக கூகுள் சர்ச் பண்ணாலும் வேற வரும். ஸோ நிறைய டயலமோஸ் இருக்கு. ஆனால் அதில் ஒரு சிலது மட்டும் இம்பார்ட்டன்ட், அது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எந்த ஆண்டு நிறுவப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ ரிமைனிங் பார்ட்ஸ்லாம் இந்த தொழிலகங்கள், இந்த இண்டஸ்ட்ரி சைட்ஸ் வந்து எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல அல்லது எந்த ஒரு ஸ்டேட்ல எந்த இடத்துல லொகேட் ஆயிருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. போதுமான வரையும் அது போதும் நமக்கு. ஓகேவா? ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 நிறுவனங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த 11 நிறுவனங்கள்ல எல்லாமே அந்த அயன் அண்ட் ஸ்டீல் கம்பெனிஸை பேஸ் பண்ணது, ஒன்று மட்டும் அலுமினியம் கம்பெனிஸை பேஸ் பண்ணது. ஸோ நம்ம நால்கோன்னு படிச்சிருப்போம், நேஷனல் அலுமினியம் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு தேசிய அலுமினிய நிறுவனம் அப்படின்னு படிச்சிருப்போம். ஸோ அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லிடலாம், லாஸ்டா சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீ பார்க்க போறது எல்லாமே அயன் அண்ட் ஸ்டீல் பிளான்ஸ் தான். ஓகேவா? ஸோ அயன் இரும்பு மற்றும் ஸ்டீல் எஃகு உற்பத்தியில வந்து இந்தியா வந்து ஒரு முன்னிலை வகிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால இதுல எல்லாம் ஆரம்பிச்சாங்க. ஸோ அது எப்படி என்னவா மாறுச்சு, என்னவா திரிஞ்சிச்சு, இது எல்லாமே தான் இன்னைக்கு நம்ம இந்த கதையா பார்க்க போறோமே. ஓகேவா? ஸோ அதுல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா டாடா இரும்பு எஃகு நிறுவனம், ரொம்ப ரொம்ப முக்கியம். டாடா இரும்பு எஃகு நிறுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஸ்கோ. ஸோ இன் இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா Tata iron and steel company, Tata iron and steel company, அதுதான் டிஸ்கோ, TISCO.
ஓகேவா? டிஸ்கோ. ஸோ இந்த டாடா இரும்பு எஃகு நிறுவனம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி நம்ம வந்து புனைப்பெயர்கள் அந்த படிக்கும் போது, அந்த நிக்நேம்ஸ் படிக்கும் போதே சொல்லிட்டோம். ஜம்ஷெட்பூர் ஜார்க்கண்டுக்கு வந்து பிட்ஸ்பர்க்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த எஃகு உற்பத்தி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்தினால பிட்ஸ்பர்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொன்னோம். அது மட்டும் இல்லாம ஸ்டீல் பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ ஜம்ஷெட்பூர், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள ஜம்ஷெட்பூர் தான் வந்து பாத்தீங்கன்னா டாடா இரும்பு எஃகு நிறுவனம் தான் எங்க இருக்கு? ஜம்ஷெட்பூர், ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஜம்ஷெட்பூர்ல இருக்கு. ஸோ இந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா 1911ஆம் ஆண்டு, ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் இருக்கும் போதே நமக்கு தொடங்கிடுச்சு. ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, டாடா இரும்பு எஃகு நிறுவனம், Tata iron and steel company ஆரம்பிக்கப்பட்ட இடம் வந்து ஜம்ஷெட்பூர், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கு. ஸோ 1911லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஜார்க்கண்ட் படிக்கும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்து, இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்துல தனபாத்னு ஒரு இடம் இருக்கும். ஓகேவா? என்னது? தனபாத். இந்த தனபாத் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் பொல்யூட்டட் சிட்டி இந்த இந்தியா. மக்கா ஏலே திருநெல்வேலிக்காரங்களே, உங்க ஊர்ல சுத்தமான காத்து நிலவுதுன்னு சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மோஸ்ட் பொல்யூட்டட் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போறா, நகரங்களில் மிகவும் மாசடைந்த ஒரு நகரமாக அந்த தனபாத் வந்து ஜார்க்கண்ட்ல பார்க்கப்படுது. ஸோ இது வந்து ஒரு ரேண்டம் டேட்டா தான். ஓகேவா? டெல்லியில அதிகமா மாசு இருக்கு, அது மெட்ரோபாலிட்டன் ஏரியால. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒரு நகரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த நகரம் வந்து ரொம்பவும் மாசுபடைஞ்சு காரணப்படுது அந்த ஜார்க்கண்ட்ல தனபாத். ஓகேவா? ஸோ அது எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய தகவல். சரியா? அப்ப ஃபர்ஸ்ட் ஒன் ஞாபகம் இருக்கா? டாடா இரும்பு எஃகு நிறுவனம் டிஸ்கோ எங்க ஆரம்பிச்சாங்க? ஜம்ஷெட்பூர், ஜார்க்கண்ட். எந்த இயர்? 1911. சரி, ரெண்டாவது இந்தியா எறும்பு எஃகு நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க. அது பாருங்க, IISCO. சிஓனா என்னது? கம்பெனி. அப்ப IISனா Indian Iron and Steel Company in English, Indian Iron and Steel Company. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய அயன் அண்ட் ஸ்டீல் கம்பெனி இது எங்க ஆரம்பிச்சாங்கன்னா பர்ன்பூர். எங்கது? பர்ன்பூர். அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளத்துல இருக்கு. ஸோ வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தில் உள்ள பர்ன்பூர்ல தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஆரம்பிக்கப்பட்ட இயர் வந்து பாத்தீங்கன்னா 1972. 1972. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதுல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, செயில் அப்படின்னு ஒன்று படிச்சிருப்பீங்க, கரெக்டா படிச்சிருக்கீங்களா? செயில், செயில்னா என்னமா? Steel Authority of India, Steel Authority of India Limited அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஸ்டீல் அத்தாரிட்டி, எஸ்னா ஸ்டீல், ஏனா அத்தாரிட்டி, ஐனா இந்தியா, எல்னா limited. Steel Authority of India அந்த செயிலினுடைய ஒரு சப்சிடரி தான் யாருன்னு பாத்தீங்கன்னா, அதோட ஒரு துணை பிரிவு அப்படின்னு சொல்லலாம் இந்த இந்தியா எறும்பு எஃகு நிறுவனம் இஸ்கோ அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ செயிலினுடைய சப்சிடரி. ஓகேவா? ஸோ இந்த கம்பெனி இது வந்து செயிலுன்ற ஒரு கம்பெனியினுடைய ஒரு நாலாவது பிரான்ச், அஞ்சாவது பிரான்ச்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி அஞ்சு இடத்துல வந்து அந்த செயில் வந்து அந்த ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அவர்களுடைய இதை வந்து விரிச்சிருக்காங்க அவங்களுடைய ப்ரொடக்ஷன்ஸ். அந்த அஞ்சாவது இடம் தான் எதுன்னு பாத்தீங்கன்னா இவங்க பர்ன்பூர், மேற்கு வங்காளம், இந்தியா இரும்பு எஃகு நிறுவனம். செயில் பத்தியும் படிக்க தான் போறோம் அடுத்தடுத்த ஸ்லைட்ல. ஓகேவா? அடுத்தது விஸ்வேஸ்வராயா இரும்பு எஃகு நிறுவனம், விஸ்வேஸ்வராயா அயன் ஸ்டீல் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஸ்வேஸ்வராயா இரும்பு எஃகு நிறுவனம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பத்ராவதியில இருக்கு. எங்க இருக்கு? பத்ராவதியில. பத்ராவதி எங்க இருக்கு? கர்நாடகம்ல இருக்கு. ஸோ இயர் வந்து பாத்தீங்கன்னா 1923, 1923ல ஆரம்பிச்ச இந்த விஸ்வேஸ்வராயா இரும்பு எஃகு நிறுவனம் வந்து கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பத்ராவதியில இருக்கு. அப்ப முதல் மூணு படிச்சிடலாமா? First TISCO, Tata iron and steel company. அந்த டிஸ்கோ எந்த இயர் ஆரம்பிச்சாங்க? 1911. எங்க ஆரம்பிச்சாங்க? ஜார்க்கண்ட்ல ஜம்ஷெட்பூர். ரெண்டாவது IISCO, Indian iron and steel company அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் எஃகு நிறுவனம், இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம். ஸோ இது எங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய பர்ன்பூர்ல ஆரம்பிச்சாங்க. எந்த இயர்ல ஆரம்பிச்சாங்கன்னா 1972ல ஆரம்பிச்சாங்க. அடுத்தது வந்து விஸ்வேஸ்வராயா இரும்பு எஃகு நிறுவனம், இது வந்து கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பத்ராவதியில ஆரம்பிச்சாங்க. இயர் வந்து 1923. சரியா? அது நமக்கு தேவையில்லை. பட் ஆனா இயர்ஸ் அதிகமா ஞாபகம் வச்சுக்காதீங்க. டிஸ்கோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1911ன்னு சொன்னால அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இவங்க 4 பேரும் இருக்காங்கல்ல, அதனாலதான் இவங்களை ஒரே ஸ்லைட்ல எழுதி போட்டேன். இவங்க தான் அந்த SAIL, Steel Authority of India Limited. இப்போ நம்ம படிச்சோம்ல, அந்த இஸ்கோன்றது யாருடைய இதுல வந்துச்சுன்னு சொன்னேன், யாருடைய சப்சிடரின்னு சொன்னேன், செயிலுடைய சப்சிடரின்னு சொன்னேன். ஸோ அந்த செயிலில் தான் இந்த 4 பிரான்ச்சஸுமே, இந்த நாலுமே செயில் கம்பெனி தான். அதாவது ஆரம்பிக்கும் போது என்னென்ன ஆரம்பிச்சாங்கன்னா இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. Hindustan Steel Limited, IHSL, Hindustan Steel Limited, HSL ஆரம்பிச்சாங்க. ஸோ இதுதான் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்னவாயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா பேர் மாறி போச்சு. இந்துஸ்தான் ஸ்டீல் லிமிடெட் பேர் தான் என்ன ஆயிடுச்சு, மாறி போயிடுச்சு. ஸோ அதுதான் என்னன்னு மாத்தினாங்கன்னா செயில்னு மாத்தினாங்க கிட்டத்தட்ட 1973ல. ஓகேவா? அப்ப செயில்னு பேர் மாத்தப்பட்டது 1973ல. இந்த இந்துஸ்தான் ஸ்டீல் லிமிடெட் உடைய பேர் தான் வந்து செயில், ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு மாத்தப்பட்டுச்சு. ஸோ இந்த இந்துஸ்தான் ஸ்டீல் லிமிடெட் வந்து ஆரம்பிக்கும் போது முதல் 4 இடத்துல ஆரம்பிச்சாங்க. என்னென்ன ஊர்னா பிலாய், ரூர்கேலா, துர்காபூர், பொகாரோ, இந்த 4 இடத்துல ஆரம்பிச்சாங்க. இந்த 4 இடம் பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிலாய் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர், ரூர்கேலா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒடிஷா, துர்காபூர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளம். லாஸ்ட் என்ன பார்த்தோம் பொகாரோ, பொகாரோ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல இருக்கு. ஸோ இந்த 4 இடத்தை பெரும்பான்மையா கொண்டுதான் இந்த இந்துஸ்தான் லிமிடெட் ஆரம்பிச்சிச்சு. என்ன சார் வித்தியாசம்னா அவங்க ஒரு ஸ்டீல் கம்பெனி ஆரம்பிச்சாங்க, பிரிப்பு அவங்களுடைய ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அதிகப்படுத்துறதுக்கு நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட்னால. ஸோ இதெல்லாம் நவரத்னா கம்பெனில ஒன்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதுல இந்த நாலுமே வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டெக்னாலஜிஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணும். அந்த கம்பெனிஸ்ல வந்து ஸ்டீல் ப்ரொடக்ஷன்ஸ் தான் இருக்கும். அந்த ஸ்டீல் ப்ரொடக்ஷன்ஸ்ல டிஃப்ரெண்ட் டெக்னாலஜிஸை வந்து இன்வால்வ் பண்ணுவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பிலாய் இருக்கு பாருங்க, சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பிலாயில வந்து ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவாங்க. எதோடைய தொழில்நுட்பத்தை? ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பத்தை. மேலும் மறுபடியும் ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய இன்னொரு இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா பொகாரோ, ஜார்க்கண்ட்ல உள்ள பொகாரோ. அப்ப சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பிலாயும் ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய பொகாரோவும் ரஷ்யா தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு இந்துஸ்தான் ஸ்டீல் அமைப்பு நிறுவனம், அதாவது செயிலினுடைய ஒரு பிரான்ச்சஸ். இதே இந்த ஒடிஷால இருக்காங்க பார், யாரு? ரூர்கேலா. அவன் வந்து ஜெர்மனி இது பண்ணுவான். டெக்னாலஜி எது பண்ணுவாங்க? ஜெர்மனி இது. இதே துர்காபூர், மேற்கு வங்காளத்துல இருக்கக்கூடிய துர்காபூர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கிலாந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவாங்க. அப்ப மொத்தமா மூன்று வகையான தொழில்நுட்பத்தை கையாளுறாங்க. ஒன்னு ரஷ்யா, இன்னொன்னு ஜெர்மனி, இன்னொன்னு மேற்கு வங்காளம். சோ ரஷ்யாவே ரெண்டு இடத்துல, ஒன்னு சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பிலாய், இன்னொன்னு என்ன பார்த்தோம் லாஸ்டா பார்த்தோமே பொக்காரோ, ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய பொக்காரோ. இதே வந்து அந்த ஜெர்மனியுடைய தொழில்நுட்பத்தை உற்பத்தி பண்ணக்கூடாதுன்னா ஒடிஷாவில் இருக்கக்கூடிய ரூர்கேலா. இதே மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய துர்காபூர் எதை பண்ணுவோம்னா இங்கிலாந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும். ஆனா நாலுமே எதனுடைய இதுதான் செயில், இதுதான் செயில் தான் இதனுடைய பேரே. அப்போ இதுல முதல் முதல்ல அதிகமான ப்ரொடக்ஷன்ஸ் எங்கன்னா இதுதான் ரூர்கேலா. மெயின் ஃபோக்கஸே ரூர்கேலா தான் மெயின் ஃபோக்கஸ். கேட்பாங்க Steel Authority of India Limited main focus எந்த ஒரு இதுல இருக்கும்னா ரூர்கேலா தான் இருக்கும். சரியா? ஸோ அப்போ இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போ செயிலுக்கு வந்து 4 பிரான்ச்சஸ், அதாவது இந்துஸ்தான் ஸ்டீல் லிமிடெட்னு இருக்கக்கூடியது வந்து ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு பேர் மாற்றம் அடைஞ்சிச்சு 1973ல. அந்த செயிலினுடைய 4 பிரான்ச்சஸ் இருக்கு. 5 பிரான்ச்னு சொன்னேன், அதுல 4 பிரான்ச்சஸ் செயிலே, ஒன்னு சப்சிடரி. அவர் தான் யாரு? இதுக்கு முன்னாடி ஸ்லைட்ல பார்த்தா இஸ்கோ, இவர் வந்து சப்சிடரி. மொத்தமா 5 பிரான்ச்சஸ் அப்படின்னா. ஆனா அந்த மெயினா ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அந்த 4 பிரான்ச்சஸ் எங்கெங்க இருக்குன்னா, ஒன்னு சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பிலாய், இன்னொன்னு ஒடிஷாவில் இருக்கக்கூடிய ரூர்கேலா, இன்னொன்னு மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய துர்காபூர், இன்னொன்னு ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய பொக்காரோ. ஸோ இந்த பொக்காரோவும் இந்த பிலாயும் வந்து பாத்தீங்கன்னா எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும்? ரஷ்யா. அது ஜெர்மனியின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடியது வந்து ரூர்கேலா, அந்த இங்கிலாந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடியது வந்து துர்காபூர். ஸோ ஆரம்பிக்கப்பட்ட இயர் அங்க கார்னர்ல எழுதியிருக்கேன். If in case உங்களுக்கு வேணும்னா எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது இது எல்லாமே பேர்லேயே இருக்குமா, இது ரொம்ப பெரிய மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. இந்த ஃபர்ஸ்ட் மூணுமே வந்து பாருங்களேன் பேர்லேயே இருக்கும். சேலம் எஃகு ஆலை நம்ம தமிழ்நாட்டுல சேலத்துல இருக்கு, பேர்லயே இருக்கா? சேலம் எஃகு ஆலை, சேலம் ஸ்டீல் பிளான்ட். ஓகேவா? சேலம் ஸ்டீல் பிளான்ட் எங்க இருக்குன்னா சேலத்திலே தான் இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு. ஆரம்பிக்கப்பட்ட இடம், ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1982, 1982ல ஆரம்பிச்சாங்க. இதே விஜயநகர் எஃகு ஆலை, விஜயநகர் எஃகு ஆலை, விஜயநகர் ஸ்டீல் பிளான்ட். விஜயநகர அரசு எந்த மாநிலத்துல பெரும்பான்மையான ஆட்சி எடுத்தாங்க? கர்நாடகம்ல தான் பண்ணாங்க. அப்ப கர்நாடகால தான் இருக்கு டோர்நகல். டோர்நகல் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள டோர்நகல்ல தான் விஜயநகர ஸ்டீல் ஆலை இருக்கு, எஃகு ஆலை. இது ஆரம்பிக்கப்பட்டது தான் கடைசி 1994 கடைசி ஆரம்பிக்கப்பட்டது விஜயநகர் எஃகு ஆலை எங்க? கர்நாடகா மாநிலத்தில் உள்ள டோர்நகர். அடுத்தது விசாகப்பட்டினம் எஃகு ஆலை.
விசாகப்பட்டினத்திலே தான் இருக்கு, ஆந்திர பிரதேசம், 1981. 1981. அப்ப நமக்கு முன்னாடி ஆந்திரா, ஆந்திராவுக்கு அடுத்தது தமிழ்நாட்டுல சேலம், சேலத்துக்கு அடுத்து கர்நாடகாவில் டோர்நகர். அப்ப கீழே இருக்கக்கூடிய நம்ம மூன்று இடத்துல எஃகு ஆலைகள் எங்கெங்க இருக்குன்னா, ஒன்னு ஆந்திராவில் இருக்கு, ஒன்னு கர்நாடகாவில் இருக்கு, ஒன்னு தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டுல எங்க இருக்கு? சேலம், பேரே சேலம் எஃகு ஆலை. ஆந்திராவில் எங்க இருக்கு? விஜயநகரம், ஸோ பேரே விஜயநகர எஃகு ஆலை. கர்நாடகா எங்க இருக்கு? டோர்நகர். அந்த டோர்நகர்ல எங்க இருக்கு, அதோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா விஜயநகர எஃகு ஆலை. ஓகேவா? சரி, அடுத்தது last one important, another one kind of important, NALCO, தேசிய அலுமினிய நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. National aluminium company, national aluminium company, NALCO. So இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா புவனேஸ்வர் ஒடிஷாவில் இருக்கு. 1981 முக்கியமான இயர், இந்த இயர்ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்கன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன் 1981 புவனேஸ்வர் ஒடிஷாவில் ஆரம்பிக்கப்பட்டது தான் நால்கோ, நேஷனல் அலுமினியம் கம்பெனி. புரிஞ்சுச்சா? அப்ப மொத்தமா 11 தொழிலகங்களும் எங்க இருக்கு, அவ இடம்பெற்றுள்ள மாநிலங்களை இன்னைக்கு இந்த வீடியோல நல்லா பார்த்திருக்கீங்க. இதுக்கு அடுத்து வர்றதுல சிம்பிளான டேட்டா டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிருந்தது. ஃபர்ஸ்ட் வர்றது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், அதனால பொறுமையா சொல்லி கொடுத்தேன். ஏன்னா மறக்க கூடாது இல்ல, நம்மளை பொறுத்த வரைக்கும் காஃபி வித் ஹரிஷ் மறக்கிறதுக்கு படிக்கல. ஸோ ஒரு முறை ரிவிஷன் பண்ணிக்கலாமா? டிஸ்கோ, இஸ்கோ அப்படின்னு ரெண்டு படிச்சோம். டாடா அயர்ன் அண்ட் ஸ்டீல் கம்பெனி எங்க இருக்கு? ஜார்க்கண்ட்ல ஜம்ஷெட்பூர்ல இருக்கு. ஆரம்பிக்கப்பட்ட வருஷம் ரொம்ப முக்கியம்னு சொன்னா 1911. இதே IISCO, Indian iron and steel company, நம்ம மேற்கு வங்காளத்துல தான் இருக்கு. எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பர்ன்பூர்ல இருக்கு. ஆரம்பிக்கப்பட்ட வருஷம் 1972. இது செயிலுடைய ஒரு சப்சிடி. அடுத்து விஸ்வேஸ்வர இரும்பு எஃகு நிறுவனமா கர்நாடகா மாநிலத்துல பத்ராவதியில இருக்கு. சோ கர்நாடகால இன்னொன்னு பார்த்திருக்கோமே, அது என்னது? விஜயநகர எஃகு ஆலை. அது எங்க இருக்கு? டோர் நகர்ல இருக்கு. சரி, இந்த செயிலுடைய 4 பிரான்ச்சஸ் இந்துஸ்தான் ஸ்டீல் லிமிடெட்னு இருக்கும், அது HSL. Russia தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய ரெண்டு இடம் என்னது? பிலாய் சத்தீஸ்கர்ல இருக்கு, பொகாரோ ஜார்க்கண்ட்ல இருக்கு. அப்ப மேற்கு வங்காளத்துல இருக்க துர்காபூர்ல எதை பயன்படுத்துறாங்க? இங்கிலாந்து இது. அப்ப ஒடிஷாவில் இருக்கக்கூடிய ரூர்கேலால எதை பயன்படுத்துறாங்க? நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஜெர்மனி தொழில்நுட்பம். அடுத்தது இங்க வாங்க, சேலம் எஃகு ஆலை சேலத்திலையும், விஜயநகர எஃகு ஆலை டோர்நகல் கர்நாடகாவிலையும், விசாகப்பட்டின எஃகு ஆலை வந்து ஆந்திர பிரதேசத்துலயும் இருக்கு. ஸோ ஆரம்பிக்கப்பட்ட இயர்ஸ் அங்க இருக்கு, அது நமக்கு தேவையில்லை. 1981, 82 and 94 continuation பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆந்திரா, அடுத்து தமிழ்நாடு, அடுத்து கர்நாடகா. லாஸ்ட் நால்கோ நேஷனல் அலுமினியம் கம்பெனின்னு சொல்லக்கூடியது புவனேஸ்வர் ஒடிஷாவில் இருக்க. ஆரம்பிக்கப்பட்ட வருஷம் 1981. சரி, இப்போ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே, டக்கு டக்கு நீங்களே சொல்லிடுவீங்கல்ல. மாநில விலங்கு, தமிழ்நாட்டினுடைய மாநில சின்னங்கள் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ தமிழ்நாட்டினுடைய மாநில விலங்கு என்னன்றது ஊருக்கே தெரியும், வரையாடு. என்னது? வரையாடு. தமிழ்நாட்டினுடைய மாநில பறவை எது? மரகதப்புறா. தமிழ்நாட்டினுடைய மாநில பறவை எது? மரகதப்புறா. தமிழ்நாட்டினுடைய மாநில மலர் எது?
செங்காந்தல். செங்காந்தல் மலர். ஓகேவா? செங்காந்தல். தமிழ்நாட்டினுடைய மாநில மரம் எது? பனை மரம். தமிழ்நாட்டினுடைய மாநில மரம் பனை மரம். அப்ப இது நாலுமே ரொம்ப முக்கியமான டேட்டா தான். ஒன் கைண்ட். ஓகேவா? படிச்சு வச்சுக்கோங்க. அப்ப மாநில மரம் பனை மரம், மாநில மலர் செங்காந்தல், மாநில விலங்கு வரையாடு, மாநில பறவை மரகதப்புறா. மயில்களுக்கான சரணாலயம் தமிழ்நாட்டில் எங்குள்ளது? தமிழ்நாட்டில் இருக்கு, புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு. ஸோ புதுக்கோட்டை மாவட்டத்துல எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விராலிமலை அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கு. எந்த மலை? விராலிமலை. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். நான் ரீகால் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை பார்த்தோன்னே உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருதுல்ல, அப்போ மைண்ட்ல எதுவுமே மறக்கலன்னு தான் அர்த்தம். கண்டிப்பா ஞாபகத்துல இருக்கு. சரியா? அடுத்ததும் ரிவிஷன் பார்ட் மாதிரி தான், டக்கு டக்குன்னு போயிடும். மக்களாட்சியின் பிறப்பிடம் எங்க? டெமோக்ரஸின்னு சொல்லக்கூடிய மக்களாட்சி எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரேக்கம். எங்க? கிரேக்கம். அப்ப மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம் அப்படின்னு போதே மக்களாட்சியை பத்தி ஒரு 2-3 டேட்டாவை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஒண்ணு, நேரடி மக்களாட்சி செயல்படுத்தும் நாடு எதுன்னு கேட்கிறேன். நேரடி மக்களாட்சியை செயல்படுத்தும் நாடு, அதாவது சுலபமா வெற்றிகரமா அப்படின்னு சொல்லலாம். நேரடி மக்களாட்சினா மக்களே அவர்களுக்கானவர்களை தேர்ந்தெடுப்பார்கள், அவர்களுக்கானவரை மக்களே ஏற்றிக்கொள்வார்கள், எல்லாமே மக்களாலே பண்ணுவோம். அப்ப நேரடி மக்களாட்சி செயல்படுத்தக்கூடிய ஒரு வெற்றிகரமா செயல்படுத்தக்கூடிய ஒரு நாடு எதுனா சுவிட்சர்லாந்து. எது? சுவிட்சர்லாந்து. Direct democracy. அடுத்தது உலக மக்களாட்சி தினம் யாருக்காவது ஞாபகம் வருதா? மக்களாட்சி தினம், மக்களாட்சி பத்தி படிக்கும்போது மக்களாட்சியினுடைய பிறப்பிடம் கிரேக்கம்னு சொல்றீங்க. மக்களாட்சியை வந்து நேரடியாக அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நாடு, சுலபமாக கையாளக்கூடிய ஒரு நாடு எதுன்னு கேட்டா சுவிட்சர்லாந்துன்னு சொல்றீங்க. டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் சொல்றீங்க. அப்ப உலக மக்களாட்சி தினம் என்னைக்குன்னு சொல்லணும்ல, அதுதான் ஞாபகம் வரணும். செப்டம்பர் மாதம் 15. செப்டம்பர் 15. எந்த வருடத்துல இருந்து இதை கொண்டாட ஆரம்பிச்சாங்கன்னா 2007ல இருந்து. ஓகேவா? ஸோ 2007. அப்ப பாருங்க, மக்களாட்சி தினம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட், கேட்கலாம் கொஸ்டினா. உலக மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15. அப்ப மக்களாட்சி தினத்தை படிக்கும் போது கூடவே இங்க பாருங்க ஊராட்சி தினத்தை பத்தி எழுதிருக்கேன். ஏன்னா இங்க வருது நகராட்சியை பத்தி பேசும்போது ஊராட்சியை பத்தி படிக்கணும்ல. சோ ஊராட்சி தினம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் 24, தேசிய ஊராட்சி தினம். தேசிய ஊராட்சி தினம் இதுவும் ஒண்ணு இம்பார்ட்டன்ட். அப்ப மக்களாட்சி தினமும் ஊராட்சி தினமும் தெரிஞ்சுக்கோங்க. மக்களாட்சி தினம் செப்டம்பர் மாதம் வரக்கூடிய 15, ஊராட்சி தினம் ஏப்ரல் மாதம் வரக்கூடிய 24. அப்ப அடுத்த மாசம் ஊராட்சி தினம். ஓகேவா? சரி, அடுத்து முதல் நகராட்சி, தமிழ்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட முதல் நகராட்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், வாலாஜாபேட்டை. வாலாஜாபேட்டை. வாலாஜாபேட்டை தான் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு முதல் நகராட்சி. அப்போ அதிக நகராட்சிகள் உள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் இப்ப கிட்டத்தட்ட 38 மாவட்டங்கள் இருக்கு. அந்த 38 மாவட்டங்கள்ல அதிகமான நகராட்சிகளை கொண்ட ஒரு மாவட்டம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஸ் பர் டேட்டா இப்போதைக்கு காஞ்சிபுரம். ஓகேவா? காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம்ல தான் அதிகமான நகராட்சி இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஸ்லைட்ல இருக்கிறதுல ஓரளவுக்கு ரிவைஸ் பண்ணிட்டீங்களா? அப்ப மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம், நேரடி மக்களாட்சி சுலபமாக வெற்றிகரமாக கையாளக்கூடிய ஒரு நாடு எதுன்னு கேட்டா சுவிட்சர்லாந்து. அப்ப மக்களாட்சி தினம் என்னைக்குன்னு கேட்ட செப்டம்பர் மாசம் 15ன்னு சொன்னீங்க. ஸோ மக்களாட்சி தினத்தை வச்சு இன்னொரு தினத்தை கம்பேர் பண்ணி சொன்னா அது என்னன்னு பாத்தீங்கன்னா தேசிய ஊராட்சி தினம். அது எப்பன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் 24. ஸோ இது வெறும் டேட் மட்டும் தான் சொன்னா, மக்களாட்சி தினம் எந்த இயர்ல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தா 2007. அப்ப தமிழகத்துல வந்து முதல் நகராட்சி உருவாக்கப்பட்ட இடம் எதுன்னு கேட்டா வாலாஜாபேட்டைன்னு சொன்னீங்க. வாலாஜாபேட்டை, சாரி வாலாஜாபாத் வேற இருக்கு காஞ்சிபுரத்துல. ஓகேவா? வாலாஜாபேட்டை. ஸோ அதே மாதிரி அதிக நகராட்சிகள் கொண்ட ஒரு மாவட்டம் தமிழ்நாட்டில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருக்குன்னு சொன்னோம். வாங்க லாஸ்ட் ஸ்லைட். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், பாகுபாட்டை தடை செய்வது, அனைவருக்கும் சம வேலை வாய்ப்பை வழங்குவது, தீண்டாமையை ஒழிப்பது, பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்வது, இந்த மாதிரி இத்தனை பிரிவுகள் அந்த ஆர்டிகல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சட்டத்தின் முன் அனைவரும் சமம். நீ பணக்காரனா இருந்துக்கோ, ஏழையா இருந்துக்கோ, இவனா இருந்துக்கோ, அவனா இருந்துக்கோ, என்ன பெரிய எவனானா இருந்துக்கோ, சட்டத்துக்கு முன்னாடி வந்தா எல்லாரும் சமம்னு சொல்லக்கூடிய பிரிவு எதுன்னு கேட்டாங்கன்னா பிரிவு 14. அப்போ ஒரு பாகுபாட்டை, இனப்பாடுபாகு, மதப்பாகுபாடு, இந்த மாதிரி பாகுபாட்டை தடை செய்யக்கூடிய ஒரு பிரிவு எதுன்னு கேட்டாங்கன்னா பிரிவு 15. பிரிவு 15 பாகுபாடு. பாஞ்சு பாஞ்சு பிரிச்சுடுவேன், பாஞ்சு பாஞ்சு பிரிக்க மாட்டேன், பாகுபாடு பார்க்க மாட்டேன். ஸோ பாஞ்சு இன சட்டத்தின் முன் அனைவரும் சமம் சொல்றது 14, பாகுபாட்டை தடை செய்வது பிரிவு 15. அனைவருக்கும் சம வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புல ஜெண்டர் பேஸ்டு இந்த மாதிரிலாம் இல்லாம எல்லாருக்குமே சம வேலை வாய்ப்பை வழங்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா பிரிவு 16. இது பிரிவு 16. தீண்டாமையை ஒழிக்கிறது எது? தீண்டாமை, தீண்டாமை 7 7 பிரிவு 17. தீண்டாமைய இருந்து மீண்டு எழுந்து வாங்க, பிரிவு 17. பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்வது. ஒருத்தருக்கு பட்டம் கொடுத்து கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கிறது அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டங்கள் அளித்து வேறுபடுவதை தடை செய்வது வந்து பிரிவு 18. அப்போ தொடர்ந்துதான் இருக்கு 14, 15, 16, 17, 18. சோ சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம்னு சொல்றது வந்து 14, பாகுபாடுக்கு 15, அனைவருக்கும் சம வேலை வாய்ப்பை கொடுப்பது 16, தீண்டாமையை ஒழிப்பது 17, பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்வது 18 பிரிவு. இதெல்லாம் படிச்சிட்டோம். இதெல்லாம் ஒன்ஸ் உனக்கு ரீகால் பண்றதுக்கானதை நான் கொடுத்தேன். இப்போ ரேபிட் ஃபயர் ரவுண்டுக்குள்ள போக போறோம். ஸோ ரேபிட் ஃபயர் ரவுண்ட் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஐந்தே கேள்விகள், ஐந்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை நான் கமெண்ட் செக்ஷன்ல எதிர்பார்க்கிறேன். முதல் கேள்வி, டாடா இரும்பு எஃகு நிறுவனம் டிஸ்கோ எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்கேன். டாடா இரும்பு எஃகு நிறுவனம் டிஸ்கோ எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? எல்லாருக்குமே தெரியும் டிஸ்கோ எந்த மாநிலத்தில் இருக்குன்னு நான் சொன்னேன். ஆரம்பிக்கப்பட்ட இயரும் சொன்னேன், இதுதான் ஆரம்பிச்சுமே. அடுத்தது தேசிய அலுமினிய நிறுவனம் சொல்லக்கூடிய NALCO, national aluminium company NALCO எந்த மாநிலத்தில் உள்ளது மற்றும் தொடங்கப்பட்ட ஆண்டு எனக்கு சொல்லுங்க. தொடங்கப்பட்ட ஆண்டு கமெண்ட் பண்ணிடுங்கம்மா. தொடங்கப்பட்ட ஆண்டு கமான்ச். ஓகேவா? அடுத்தது தேசிய ஊராட்சி தினம் எப்போ? மக்களாட்சி தினமும் சொல்லியிருக்கேன், ஊராட்சி தினமும் சொல்லியிருக்கேன். கன்ஃபியூஸ் பண்ணாம கரெக்டான ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது தீண்டாமை ஒழிக்கும் பிரிவு எது? இப்பதான் பார்த்தோம் தீண்டாமை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பிரிவு எதுன்னு சொல்லிடுங்க. தமிழ்நாட்டின் மாநில மலர் எது? ஸோ இந்த கொஸ்டின் தான் 5 கொஸ்டின் ரேபிட் ஃபயர்ல வச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பா எல்லாமே உங்களுடைய மைண்டுக்கு இந்த நேரத்துக்கு வந்திருக்கும். ஆனா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்களேன். எனக்கு ஞாபகம் இருக்குப்பா போதும் அப்படின்ட்டு போறீங்கல்ல. ஞாபகம் இருந்தா போதுமா? OMRல ஷேர் பண்ணாதானே மார்க். ஸோ கமெண்ட் பாக்ஸ்ல தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு போங்களேன். என்ன ஆயிட போறீங்க அதுல? தயவு செஞ்சு போட்டு போங்க. ஸோ ஓகே, இதே மாதிரி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க சேனலை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதானே முக்கியம். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.